Smile Please Tamil YouTube channel, உங்கள் அறிவுக்கு விருந்து, அறியாமைக்கு மருந்து.
Smile please.
வணக்கம் நண்பர்களே, நீண்ட நாள் கழிச்சு ஒரு சந்தோஷமான செய்தியோட உங்களை சந்திப்பது நான் உங்கள் சக்சஸ்ஃபுல் சத்யா. அப்படி என்னப்பா சந்தோஷமான விஷயம் அப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம சேனலுக்கு 10,000 சப்ஸ்கிரைபர் கிடைச்சிட்டாங்க. அட என்னையா, எல்லாரும் 10 லட்சம் 10 மில்லியன் போயிட்டு இருக்கும்போது 10,000 சப்ஸ்கிரைபரா? இருக்கட்டுங்க இருக்கட்டும், எனக்கு இந்த 10,000 சப்ஸ்கிரைபரே பெரிய விஷயம் தாங்க. அதனால உங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமா ஒரு கிவ் அவேவோட வந்திருக்கிறேன். அது என்ன கிவ் அவே அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கமா ஒரு சேனல்ல இந்த விஷயம்லாம் பண்ணீங்கன்னா இந்த பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்ல போற பொருள் உங்களை ஆர்வம் இழக்க வைக்கலாம். அதனால நான் என்ன பண்ண போறேன்னா, என்னுடைய கிவ் அவேவோடைய மதிப்பு 1000 ரூபாய். சோ நான் உங்களுக்கு பொருளாலாம் கொடுக்க போறது இல்லைங்க. நான் வின்னர் யாரோ அவங்க ஒருத்தருக்கு 1000 ரூபாயை அனுப்பிடுவேன். அந்த 1000 ரூபாயை வச்சு நீங்க மெமரி கார்டு வாங்குறீங்களோ, இல்ல புக் வாங்குறீங்களோ, இல்ல ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்குறீங்களோ, பென்டிரைவ் வாங்குறீங்களோ, அல்லது 5-6 முறை பிரியாணி சாப்பிடுறீங்களோ, அல்லது அடுத்த 3 மாசத்துக்கு தொல்லை இல்லாத மாதிரி ரீசார்ஜ் பண்றீங்களோ, எதுவா இருந்தாலும் உங்க இஷ்டம். சரி, அந்த கிவ் அவேல 1000 ரூபாயை வின் பண்ணுனா நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு தானே கேக்குறீங்க. கண்டிப்பா சொல்றாங்க. ஒரு 5 கேள்வி கேட்பேன். அந்த 5 கேள்விக்கு யாரு பதில் சொல்றீங்களோ அவங்கள ஒருத்தரை குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு 1000 ரூபாய் அனுப்பப்படும். ஒருவேளை 5 கேள்விக்கும் யாரும் பதில் சொல்லனா பரவாயில்ல, 4 கேள்விக்கு ஆன்சர் சொன்னவங்க எல்லாம் தேர்ந்தெடுத்து அவங்கள ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டியது தானே. சரி, அப்படி என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நீங்க இந்த கேள்விக்கு வேற எதையும் நம்பி எங்கேயும் போக தேவையில்ல. இந்த கேள்விகளுக்கான ஆன்சர் என் சேனல்லே தான் இருக்கு. நீங்க அதுல தேடினாலே உங்களுக்கு விடை கிடைச்சிரும். ஃபர்ஸ்ட் கேள்வி சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. எங்க சேனல்ல அனிமல் ஃபார்ம் போட்டிருப்போம். அனிமல் ஃபார்ம்னு ஒரு நாவல். அந்த அனிமல் ஃபார்ம்ல மெயின் கேரக்டரான நெப்போலியன் எந்த சாப்டர்ல இப்படி சொல்லும்? இங்க ஒருத்தரை ஒருத்தர் தோழர் அப்படின்னு அழைக்கிற ஒரு பழக்கம் இருக்கு. அதை சீக்கிரத்திலே முடிவுக்கு கொண்டு வந்துருவோம் அல்லது சீக்கிரத்திலே ஒழிச்சிருவோம் அப்படின்னு அந்த நெப்போலியன் என்கிற பன்றி எந்த சாப்டர்ல சொல்லுது? ரெண்டாவது கேள்வி, எங்க சேனல்ல மால்குடி டேஸ் அப்படின்ற கலெக்ஷன்ல 26 கதை அப்லோடு பண்ணியிருப்போம். அந்த 26 கதையில மட்டும் எத்தனை கதையில நாய் ஒரு கேரக்டரா வருது? அதாவது டாக். நாங்க சொன்ன 26 கதையில எத்தனை கதையில டாகும் ஒரு கேரக்டரா வருது? தேர்டு கேள்வி, நாங்க ஒத்தலோ அப்படின்னு ஒரு ஷேக்ஸ்பியர் டிராமா அப்லோட் பண்ணிருப்போம். அந்த டிராமாவுல எந்த ஆக்ட் எந்த சீன்ல எமிலியா டெஸ்டிமோனாவுடைய கர்ச்சிஃபை வில்லனான இயாகோ கிட்ட கொண்டு போய் கொடுக்குது? அதாவது எந்த ஆக்ட் எந்த சீன் அப்படின்னு நீங்க குறிப்பிடணும். ஏன்பா எல்லாத்துக்கும் பயங்கரமா டைம் எடுக்கும் போலயே. இருங்க இருங்க, இன்னும் 2 கேள்வியை முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் அதை எளிமைப்படுத்துறேன்.
நாலாவது கேள்வி, நான் இந்தியன் பாலிட்டியில அடிப்படை உரிமைகளை பத்தி சில வீடியோக்கள்ல பேசியிருப்பேன். அந்த அடிப்படை உரிமை வீடியோல ஏதோ ஒரு வீடியோல கோ வாரண்டோ அப்படின்ற தலைப்புல சில விஷயங்களை சொல்லியிருப்பேன். அந்த கோ வாரண்டோவை பத்தி நான் பேச தொடங்குற டைம் லைன் என்ன, அதாவது நீங்க கண்டுபிடிச்ச அந்த வீடியோ இருக்கு இல்லையா, அதுல 7 நிமிஷம் 13 நொடியில தொடங்குது, 8 நிமிஷம் 26 நொடியில தொடங்குது, அந்த மாதிரி டைம் லைனை குறிப்பிட்டா போதும். அஞ்சாவது கேள்வி, நான் மோட்டிவேஷனல் வீடியோ போட்டிருப்பேன். ஒரு 14-15 வீடியோ தான் இருக்கும். அதுல பாகிஸ்தானை சேர்ந்த ஒருத்தருடைய கதையையும் சொல்லியிருப்பேன். அவங்க ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம். அந்த நபர் யாரு, அவங்க பேரை குறிப்பிட்டாலே போதும். ஏன்பா நீ கேட்கிற கேள்வியெல்லாம் பார்த்தா உன் சேனல்ல போட்ட வீடியோவெல்லாம் பார்க்க வைக்கிறதுக்காகவே கேட்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா? உண்மைதாங்க. எந்த விஷயமும் யாருக்கும் சும்மா கிடைக்காது. அப்படியே கிடைச்சிட்டா அதுக்கு மரியாதையும் இருக்காது. நீங்க நிறைய பேர் கலந்துக்க போறீங்க, அதுல யாராவது ஒருத்தருக்கு தானே 1000 ரூபாய் தர முடியும். ஆனா நான் உங்களுக்கு தரப்போற ஒரு பெனிஃபிட் என்னன்னா, இது வழியா நான் ஏர்ன் பண்ண போறது கிடையாது. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, நான் என் மானிட்டைசேஷனை எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இன்னும் ஒரு மாசத்துக்கு எங்க சேனல்ல உள்ள வீடியோவுக்கு விளம்பரமே வராது, உங்களுக்கும் எந்த தொல்லையும் இருக்காது. இப்போ ஜூன் லாஸ்ட் வீக்ல இருக்கோம். ஜூலை லாஸ்ட் வீக்ல தான் எங்க சேனல்ல நான் மானிட்டைசேஷன் ஆன் பண்ணுவேன். அது வரைக்கும் நீங்க விளம்பரம் இல்லாம எத்தனை வீடியோ வேணாலும் பார்க்கலாம். நான் அடிச்சு சொல்றேன், நான் கேட்ட கேள்விலாம் ஒரு மாதிரியா இருந்தாலும் எங்க சேனல் வீடியோவிலே தான் எல்லாத்துக்கும் ஆன்சர் இருக்கு. ஏன்னா நான் எல்லாத்தையும் சொல்லி சொல்லி தான் சொல்லியிருக்கேன். ஒன்னு ஒத்தல்லோவில் இருக்கு, இன்னொன்னு மால்குடி டேஸ்ன்ற பிளேலிஸ்ட்லேயே இருக்கு, ஒத்தல்லோவும் பிளேலிஸ்ட் தான். மூணாவது இந்தியன் பாலிட்டின்னு ஒரு பிளேலிஸ்டே இருக்கு, அதுல தான் நான் கோவாரண்டோ பத்தி பேசியிருப்பேன். இதை தவிர மோட்டிவேஷனல் வீடியோன்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு, அதுலயும் ஒரு கொஸ்டின் பாகிஸ்தான் நபரை பத்தி நீங்க கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாம அனிமல் ஃபார்ம்ஸ்ன்ற பிளேலிஸ்டும் இருக்கு, அதுலயும் நீங்க ஒரு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். சோ அதிகபட்சம் நீங்க ட்ரை பண்ணா 1 வீக்குக்குள்ளே கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் பயங்கரமா ட்ரை பண்ணா 2 டேஸ் தான் தேவைப்படும். ஒரு மாசம்ன்றதே அதிகம். அது வரைக்கும் உங்களுக்காக விளம்பரத்தெல்லாம் ஆஃப் பண்ணி வைக்கிறோம். ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டு நாங்கள் எதுவும் சம்பாதிக்க போறது இல்லை. ட்ரை பண்ணுங்க. 1000 ரூபாய் வந்ததுன்னா சந்தோஷம் தானேங்க. நீங்க எங்க வீடியோ பார்த்தீங்கன்றது எங்களுக்கும் சந்தோஷம் தான். அதனால கிவ் அவே ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஆமா, இந்த கேள்விக்கெல்லாம் எங்க ஆன்சர் அனுப்புறது அப்படின்னு கேக்குறீங்களா? நான் ஒரு வாட்ஸ்அப் நம்பரை சொல்றேன், அதுக்கு நீங்க ஆன்சர் அனுப்பி வச்சுட்டீங்கனாலே போதும். உங்க பேரை டைப் பண்ணி 5 கொஸ்டினுக்கும் ஆன்சரை டைப் பண்ணுங்க. நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. திரையில தெரியிற இந்த நம்பர் தான் 9944956963. இந்த நம்பருக்கு அனுப்பி வைங்க. உங்கள ஒருவருக்கு கிவ் அவே காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.
Smile.
Please Please Please
Smile. Smile. Smile.
Please Please Please.
Smile. Smile.